ஒன்றிய அரசை கண்டித்து ஈரோட்டில் ஜவுளி வணிகர்கள் இன்று ஒருநாள் கடையடைப்பு போராட்டம் நடத்தும் நிலையில் ஐம்பதாயிரம் விசைத்தறிகளை நிறுத்தி ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்டு பெறலாம். குணசேகரன், இன்று ஈரோட்டில் நடைபெறும் ஜவுளி வணிகர்களின் போராட்டத்தில் எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க? முக்கியமாக ஒன்றிய அரசுக்கு அவங்க முன்வைக்கிற கோரிக்கைகள் என்னென்ன?
நிச்சயமாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடன்களை விரைந்து வசூல் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கூறி வருமான வரி சட்டத்தில் ஒன்றிய அரசு திருத்தம் கொண்டு வந்திருக்கின்றது. ஆனால் இந்த திருத்தம் தங்களுக்கு பாதகமாக இருப்பதாக கூறித்தான் ஈரோட்டில் ஜவுளித்துறையினர் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கரெக்ட் குறிப்பாக மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கக்கூடிய இந்த வருமான வரி திருத்த சட்டத்தின் அடி படி பார்க்கும் பொழுது பேலன்ஸ் ஷீட் என்று சொல்லக்கூடிய இருப்பு நிலை பதிவேட்டில் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகாக நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய கடன் நிலுவைத் தொகைகளை வருமானமாக கருதி அவற்றிற்கு வரி செலுத்த வேண்டும் என்ற ஒரு மாறுதல் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த மாறுதல் என்பது சிறு குறு தொழில்களை, குறிப்பாக ஜவுளி நிறுவனங்களையும் ஜவுளி வணிகத்தையும் கடுமையாக பாதிக்கும் என்று ஈரோடு ஜவுளி வணிகர்கள் எதிர்ப்பு தெரிவித்து தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஈரோடு கிளாத் மெர்ச்சன்ட்ஸ் அசோசியேஷன் இன்று ஒரு நாள் கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது. சுமார் ஒரு ஐ ஐயாயிரம் கடைகளை அடைத்து ஜவுளி வணிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்களுக்கு ஆதரவாகவும் த பாதிப்புகளை எடுத்துரைக்கும் விதமாகவும் விசைத்தறியாளர்களும் த இன்று ஒரு நாள் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஈரோட்டில் வீரப்பன்சத்திரம், லக்காபுரம், சித்தோடு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஐம்பதாயிரம் விசைத்தறிகள் இன்று காலை முதலாக முழுமையாக அந்த இயக்கத்தை நிறுத்தி உற்பத்தியை நிறுத்தியிருக்கிறார்கள். இதன் மூலமாக சுமார் ஒரு ஒரு லட்சம் ஊழியர்கள் இன்று வேலை இழந்திருக்கிறார்கள். அதுமில்லாமல் ஒரு ஏழு கோடி ரூபாய் அளவிற்கான துணிகள் உற்பத்தி இழப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. இவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, இங்க இருக்கக்கூடிய விசைத்தறியாளர்கள் இருக்காங்க, நம்ம அவங்ககிட்டயே நம்ம கேட்கலாம். இந்த மாறுதலால, வருமான வரி சட்ட திருத்தத்தால என்ன மாதிரியான பாதிப்பு உங்களுக்கு ஏற்படுது?
இந்த எம்எஸ்எம்இ நாற்பத்தி மூணு பிஹெச் சட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இது சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கோ இல்லை பப்ளிக் லிமிட்டெடுக்கோ ப்ரை ப்ரைவேட் லிமிட்டெடுக்கோ கொண்டு வரல. அப்படி கொண்டு வர பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வாங்குற துணி வாங்குற பையர் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் இருந்தால் வாங்க மாட்டேங்கிறாங்க. காரணம் கேட்டால் நாற்பத்தஞ்சு நாளில் பேமெண்ட் தரணும், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வட்டி கட்டணும் சூழல் வரும்போது எங்ககிட்ட வந்து முழுமையாக வாங்கும் திறனை வந்து நிறுத்திட்டாங்க. அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பிற்காலத்தில் கார்ப்பரேட்டுக்கு நாங்கள் வந்து குறைந்த விலைக்கு விற்று என் தொழிலை மேற்கொண்டு வெளியே போகிற நிலைமை சூழலாகும். இந்த காரணம் நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இந்த எம்எஸ்எம்இ சட்டத்தில் வந்து எல் ஜிஎஸ்டி கட்டுற எல்லாத்துக்குமே சிறு குறு இருக்கிறவங்க கார்ப்பரேட் எல்லாத்துக்கும் அமல்படுத்துன்னு ஒன்று கேட்குறோம். அதே மாதிரி இப்போ நாற்பத்தஞ்சு நாள் ஒரு சொல்லியிருக்கிறாங்க. காடா ஓட்டுறவங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளுங்கிறது சாத்தியக்கூறு. ஆனால் ஃபினிஷ்டு கூட்ஸ், அதாவது வேஷ்டி சேலை இந்த மாதிரி கடைவீதியில் கொண்டு போய் ஒரு பெரிய பெரிய நிறுவனத்தில் துணி விற்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுங்க சாத்தியம் இல்லை. அது தொண்ணூறு நாளாக இல்லை நூற்றி இருபது நாளாக கொடுத்தாங்கன்னா இந்த எங்களுக்கு பயன்படுத்த நல்லா இருக்குது. அதேமாதிரி தற்போது உடனடியாக அமல்படுத்தாமல் எங்களுக்கு ஒரு காலக்கெடு இல்லை ஒரு வருஷம் தள்ளி வச்சு பண்ணாங்கன்னா இந்த சட்டத்தை வந்து நாங்கள் பின்பற்றுறதுக்கு வழி இருக்குது. இந்த சட்டம் இந்த சட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த சில சில த மாற்றங்களை செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்தாங்கன்னா நாங்கள் வர ஏற்றுக்க தயாராக இருக்கோம்.
இப்போ இப்போ இன்னைக்கு எவ்வளோ பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க? எந்தெந்த ஊரில் கடை அடைச்சிருக்கீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோடு கிளாத் மர்ச்சன்ட் அசோசியேஷன் வந்து ஐயாயிரம் ஜவுளி கடையில் க கடையடைப்பு இன்றைக்கி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஆதரவு தெரிவித்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆறு மாவட்டத்தில் வந்து நாங்கள் இன்றைக்கி ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட விசைத்தறிகளை வந்து நிறுத்தியிருக்கிறோம். ஈரோடு, த நாமக்கல், சேலம், விருதுநகர், ச தென்காசி மாவட்டத்தில் வந்து முழுமையாக இன்றைக்கி நாங்கள் விசைத்தறி நிறுத்தியிருக்கிறோம். இதில் ரெண்டு லட்சம் தறியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து உற்பத்தி இழப்பு ஏற்பட்டிருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரடியாக மறைமுகம் ஒரு நாலு லட்சம் விசைத்தறியாளர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழல் வந்து மத்திய அரசு போர்க்கால நடவடிக்கை எடுத்து இதை தடுத்து நிறுத்தினா மட்டும்தான் இந்த சிறு குறு தொழிலை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா இந்த தொழிலை விட்டு வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஒரு விசைத்தறியாளராக தனிப்பட்ட முறையில் நீங்கள் எப்படி பாதிச்சிருக்கீங்க இதில்?
நான் பார்த்தா வெளியில் பாவு எடுத்து கூலிக்கு ஓட்டி ஜாப் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். ரொம்ப நாளாக அந்த வேலையில் இருந்துகிட்டு இருக்கிறேன். இந்த பத்து நாளாக பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி இருந்து பாவெல்லாம் நிறுத்திட்டாங்க. இருக்கிற பாவை போட்டு ஓட்டிக்கிங்க, ரொம்பலாம் ஓட்ட வேண்டாம், வாரத்தெல்லாம் மூணு நாள் நாலு நாள் மட்டும் ஓட்டிக்கின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை எங்களால் ஓட்டவே முடியல. ஏன்னா ஆளுகளுக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியல. நீ விலைவாசியெல்லாம் ரொம்ப உயர்ந்து இருக்கிறதுனால அவங்களால எல்லாம் மூணு நாள் எல்லாம் வேலையே பண்ண முடியல. ஆனால் தடவையில் பாவே தரமாட்டேங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ஒரு நாலு தறி நி நிற்கிதுங்க. ரொம்ப சிரமமான முறையில் என்ன மாதிரி எல்லாத்துக்குமே பாவு இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் ரொம்பவே எல்லாமே பா பாதிக்கிறோம். இதோட பார்த்தீங்கன்னா எல்லாம் தார் போடுறீங்க, தறி ஓட்டுறீங்க, எல்லாருமே பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இதுக்கு வந்து ம மத்திய அரசு அவங்க சொல்கிற வேண்டுகோளுக்கு இணங்க மாற்றத்தை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மோகனசுந்தரம், ஈரோடு.
எம்எஸ்எம்இ என்று சொல்லக்கூடிய சிறு குறு தொழில்களுக்கு மட்டுமே அமல்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை கார்ப்பரேட், நடுத்தர, பெரிய நிறுவனங்களுக்கும் அமல்படுத்த வேண்டும். ஓராண்டு காலத்திற்கு இந்த சட்ட திருத்தத்தை தள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய இந்த போராட்டத்தினுடைய பிரதான கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.